Hi friends, welcome to Vinu Kiruthik YouTube channel. This video sponsored by BuyMote mobile app. இந்த ஆப்பில் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம மளிகை கடைக்கு, சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம போயிட்டு மணிக்கணக்காக நமக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து பார்த்து பார்த்து சர்ச் பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்கிறத விட, நம்ம நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நமக்கு தேவையான பொருட்கள்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு பொருள் லேட்டானாலோ இல்லை நமக்கு பொருள் பிடிக்கல, நம்ம பொருள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம ரிட்டன் பண்ணி நம்ம கேஷை இது பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேர் சர்வீஸும் இருக்குது, சரிங்களா? பொருள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொருளை பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான், சரிங்களா? நம்ம ஹோம்ல டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற க்ளீனிங் எல்லா பொருளுமே தான் இதில் வந்து இருக்குது. சரி, நான் வந்து இதில் பர்ச்சேஸ் பண்ணேன், நல்லா இருக்குது. நீங்களும் இதில் போய் பாருங்கள். இதோடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க்கை போய் டச் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வே தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கோங்க. என்னோடய குழந்தையோட ஸ்கூலில் சின்ன ஒரு ஸ்போர்ட்ஸ் டே, அந்த ஸ்போர்ட்ஸ் வீடியோவை இதில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் டே வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Thank you so much. Big clap and